4வது வசனத்தை வாசிங்க.
மேலும் பிதாவின் மகிமையினாலே கிறிஸ்து மரித்தோரிலிருந்து எழுப்பப்பட்டது போல நாமும் புதிதான ஜீவன் உள்ளவர்களாய் நடந்து கொள்ளும்படிக்கு அவருடைய மரணத்துக்குள்ளாக்கும் ஞானஸ்நானத்தினாலே கிறிஸ்துவுடனே கூட அடக்கம் பண்ணப்பட்டோம்.
இந்த சாயல் எனக்கு வெளிப்படுது இல்ல, அதுக்கு முன்னாடி இன்னொன்று எனக்குள்ள வரணுங்கிறாரு. என்ன வரணும் தெரியுமா? புதிதான ஜீவன். புதிதான ஜீவன் வரணும். இப்போ எனக்குள்ள இருக்கிற ஜீவன் பழைய ஜீவன். பார்த்துருக்கீங்களா? எப்படிங்க புதிதான ஜீவன் பழைய ஜீவன்? உங்களுக்கு தெரிஞ்ச வசனங்கள் தான் எல்லாமே. ஆனால் நம்ம அதை சீரியஸாக எடுத்துக்கிறது அவ்வளோதான். நீங்கள் உயிர், இப்போ ஒரு குழந்தை உருவாகுது, புரியுதா? ஒரு குழந்தை வயிற்றுல உருவாகுது. நீங்கள் போன உடனே என்ன சொல்கிறாங்க? பேபி இருக்குது, 12 வீக்ஸ் 14 வீக்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் சொல்லுங்கள், அவங்க அடுத்த வார்த்தை சொல்லுவாங்க, ஹார்ட் பீட்டெல்லாம் நல்லா இருக்குது, 12 வீக்ஸ் ஆகுது, நீங்கள் போயிட்டு திருப்பி ஒரு 2 months கழிச்சு வாங்க ஸ்கேன் எடுக்கலாம்பாங்க. நீங்கள் சொல்லுங்களேன், 12 வீக்ஸ் ஆயிடுச்சா? ஆயிடுச்சு, கொடுத்துருங்களேன். 3 வீக்ஸ் ஆயிடுச்சுல, என் குழந்தைய என்ன செய்யுங்க, எடுத்து கொடுத்துருங்களேன். அடுத்து டாக்டர் கேட்பாங்க, ஜீவன் தான் வந்திருக்கு, இன்னும் ஃபுல்லாக என்ன செய்யல, அது ஃபார்ம் ஆகலை, அது மொத்தமாக ஃபார்ம் ஆகி வெளியே வரும். ஆனால் ஃபஸ்ட்டு வர வேண்டியது ஜீவன். இது முழுசாக ஃபார்ம் ஆகி ஜீவன் இல்லாவிட்டால் அது பிண்டம். புரியுதா? அது பிண்டம். அந்த ஜீவன் வந்து முழுசாக ஃபார்ம் ஆகாமல் வெளியே எடுத்துட்டீங்கனாலும் குறப்பிரசவம். ஜீவனும் புதிதாக இருக்கணும், சரீரமும் ஃபுல்ஃபில் ஆகணும். ரெண்டும் சேர்ந்து ஒழுங்காக வெளியே வந்தாதான் முழுமையான பிறப்பு. அப்போ கிறிஸ்துவுக்குள்ள நீங்க முழுமையா உயிர்த்தெழுதல் வருதுன்னா உங்களுக்குள்ள அந்த சாயல், புது சாயல் வர்றது ஒரு பக்கம், அது நடக்கணும் கண்டிப்பா. அதோட கூட உள்ள என்ன வரணும்? கிறிஸ்துவின் ஜீவன் வரணும். எனக்குள்ள வந்திருக்கிறது என் தகப்பன் தாய் கொடுத்த ஜீவன். இந்த ஜீவன் அவங்க மூலியமா ஏற்படுத்தப்பட்டது. இந்த ஜீவன் இருக்குது இல்லையா, இந்த சரீரத்துக்குரிய ஜீவன், இது ஒரு நாள் 70ஓ 80ஓ, பலத்தின் மிகுதினால் 80ஓ, இந்த பழைய ஜீவன் கண்டிப்பாக போகும். எனக்குள்ளே பழைய ஜீவன் இந்த சரீரத்துக்குரியது என்ன செய்யும்? போகும். மாம்சத்தின் உயிர் எதுல இருக்கு? ரத்தத்தில் இருக்கிறது. மாம்சமும் ரத்தமும் பரலோக ராஜ்யத்தை சுதந்திரிக்காது. அப்போ மாம்சமும் ரத்தமும் முடிவடைஞ்சிருச்சுன்னா ஜீவன் முடிஞ்சிருச்சுன்னு அர்த்தம். வசனம் புரியுதா உங்களுக்கு? லேவியராகமத்தின் புஸ்தகம் 17ஆம் அதிகாரம் வாசிங்க.
14. சகல மாம்சத்துக்கும் இரத்தம் உயிராயிருக்கிறது, இரத்தம் ஜீவனுக்கு சமானம். ஆகையால் எந்த மாம்சத்தின் இரத்தத்தையும் புசிக்க வேண்டாம். சகல மாம்சத்தின் உயிரும் அதன் இரத்தந்தானே, அதை புசிக்கிற எவனும் அறுப்புண்டு போவான் என்று இஸ்ரவேல் புத்திரருக்கு சொன்னேன்.
அப்போ வசனம் தெளிவா சொல்லுது, மாம்சத்தின் உயிர் எதுல இருக்கிறது? ரத்தத்தில் இருக்கிறது. அப்பனா 11வது வசனம் வாசிங்க, 11, 17, 11.
மாம்சத்தின் உயிர் இரத்தத்தில் இருக்கிறது,
மாம்சத்தின் உயிர் ரத்த, நேரடியா இருக்கு வசனம், மாம்சத்தின் உயிர் ரத்தத்தில் இருக்கிறது.
இரத்தத்தில் இருக்கிறது.
அப்போ ரத்தமோ மாம்சமோ இருந்தாதான் உயிர் இருக்கும், இந்த உயிர் இருக்கும். இந்த மாம்சமும் ரத்தமும் போயிருச்சுன்னா உயிர் போயிடும். இது வந்து ஒரு பூமிக்குரிய அமைப்பு, செட்டப். இப்ப எனக்குள்ள புதிதான ஜீவன் வரணும்னா என்ன பண்ணணும் தெரியுமா? என் மாம்சத்தில் வந்த உயிர் இந்த மாம்சத்தோடு கூட பூமியில் முடிந்து போகும். என் உயிர் புதிய ஜீவனாய் மாறும். எப்பொழுது? நான் கிறிஸ்துவுக்குள் பிறக்கும் பொழுது அவருடைய ஜீவன் எனக்குள் வரும்.
ஆதாம் ஏவாள் இணையும் போது அவர்களுக்குள் மரணம் இருந்தது, பழம் சாப்பிட்டதுனால. அதனால அவங்களுக்குள்ளிருந்து வந்த எல்லா உயிருக்குள்ளேயும் என்ன இருந்தது? மரணம் இருந்துச்சு. அந்த உயிருக்கு ஒரு எக்ஸ்பைரி டேட் இருக்கு. ஆதாம் காலத்தில் 900, அப்புறம் ஏபேர் காலத்தில், சேம் காலத்தில் 400, ஏபேர் காலத்தில் 200, அப்புறம் நோவா காலத்தில் 120, அதற்கு பிறகு ஆபிரகாம் காலத்துக்கு முடிஞ்சு மோசே கிட்ட சொல்லிட்டார் 120, அப்புறம் மோசே கிட்ட சொன்னார் 70, பலத்தின் மிகுதினால் 80. எக்ஸ்பைரி டேட் இருக்கு. இது என் தாய் தகப்பன் வழியாக வந்த ஜீவன் எனக்கு, அதுவும் தேவன் கொடுத்தது தான். இது தேவன் கொடுக்கல, இல்ல தேவன் கொடுத்தது தான். ஆனா இப்ப கிறிஸ்து உனக்குள்ளே வரும்போது, நீங்கள் கிறிஸ்துவுக்குள்ளே பிறக்கும் பொழுது உங்களுக்கு ஒரு புதிதான ஜீவன் வரும். இதுக்கு எக்ஸ்பைரி டேட்டே கிடையாது. இந்த ஜீவன் நித்திய ஜீவன். அப்ப இந்த புதிதான ஜீவனுக்கும் பழைய ஜீவனுக்கும் என்னங்க வித்தியாசம்? வெரி சிம்பிள், ரொம்ப சிம்பிள். இப்போ உங்களுக்கு நான் ஒரு எக்ஸாம்பிள் சொன்னா உங்களுக்கு புரிஞ்சிடும். உங்களுக்கு ஒரு ஃபீஸ் கட்டுறதுக்கு 10 நாள் டைம் இருக்குது, நீங்க எப்படி இருப்பீங்க? ஒரு மாசம் இருக்குது, எப்படி இருப்பீங்க? ரிலாக்ஸாக இருப்பீங்க. இன்னைக்கு 10 மணிக்குள்ள கட்டணும், பணம் இல்லை, எப்படி இருப்பீங்க? பரபரப்பாக இருப்பீங்க, கட்டணும் கட்டணும் அப்படியே ஒரு அர்ஜென்ட்டாக இருப்பீங்க. 80 வயசுக்குள்ள உயிர் முடிய போதே, அப்போ நீங்கள் எப்படி இருப்பீங்க? பரபரப்பாக இருப்பீங்க. இதுக்குள்ளேயே இதை செஞ்சிடணும், 50 வயசுக்குள்ளே இதை செஞ்சிடணும், 28 வயசுக்குள்ளே கல்யாணம் பண்ணிடணும். ஆமாம் தானே? பரபரப்பு இருக்கா இல்லையா? பொண்ணுக்கு 25 தாண்டிருச்சுன்னா உங்களுக்கு பக்கு பக்குன்னு இருக்குல்ல. அடுத்து 40 50க்குள்ள ஒரு வீடு கட்டிடணும், ஒரு அர்ஜென்ட் இருக்குல்ல. 58க்குள்ள செட்டில் ஆயிடணும். வேலை, அந்த வேலையை முடிக்கிறதுக்குள்ள நம்ம என்ன செஞ்சிடணும்? லைஃப்ல செட்டில் ஆகி ஒரு வீடு கட்டி 60க்கு மேலே என்ன பண்ணுவீங்க? ஈஸி சேர் போட்டு வாசல்ல உட்காந்து பேரப்பிள்ளைகளோட விளையாடணும். இப்படின்னு ஒரு செட்டப் இருக்குல்ல, அது இந்த ஜீவனுக்குரிய செட்டப். புதிதான ஜீவன் ஒன்று வருது இல்ல, அது இதை எதை பற்றியுமே கவலைப்படாது, அது வேறொன்றை குறித்து கவலைப்படும். எனக்கு ஒன்று நியமிக்கப்பட்டிருக்கிறது, அதை நான் வாஞ்சையாய் தொடர்கிறேன், நான் சீக்கிரம் அங்கே போகணும். அதுக்கு அர்ஜென்ட் படும், இதுக்கு அர்ஜென்ட் படாது. இங்கே என்ன ஆனாலும் அது கவலையும் படாது. கல்யாணம் ஆனாலும் சரி, ஆகா விட்டாலும் சரி, நாங்கள் எதிர்பார்க்கிற வீடு கிடைச்சாலும் சரி, வீடு கிடைக்காவிட்டாலும் சரி, என்னுடைய வாஞ்சை முழுக்க எதை பற்றி இருக்கும் தெரியுமா? ஆண்டவர் எனக்கு ஒரு அங்கே அழிவில்லாத சரீரம் வச்சிருக்கிறாரு, எனக்கு ஒரு ராஜ்யத்தை கட்டி கொண்டிருக்கிறார், எனக்கு ஒரு வாசஸ்தலத்தை வச்சுக்கிட்டு இருக்கிறாரு, அங்கே எனக்கு அழிவில்லை. அதன் மேல வாஞ்சை வந்துடும் ஜீவனுக்கு. வருதா? உங்க ஜீவன் அதை விரும்புகிறதா, இதை விரும்புகிறதா? இதை விரும்புதுன்னா இன்னும் நீங்கள் புதிதான ஜீவனுக்குள்ள வரலன்னு அர்த்தம். ஏன்னா நீங்களே என்ன அறிக்கை பண்றீங்க தெரியுமா? நான் சாவறதுக்குள்ள, நான் சாவறதுக்குள்ள. ஆனா இயேசு என்ன சொல்றார் தெரியுமா? நீங்கள் நித்திரை அடைகிறது இல்லை. ஆண்டவர் சொல்றாரு, நீ தான் சாவ மாட்டிய. அப்ப இங்க மரணம் வருதே, இது மரணமே இல்லை, அது பழைய சரீரத்துக்கு உண்டான மரணம். புதிய ஜீவன் உனக்கு கொடுக்கப்பட்டாகி விட்டது. புதிய சரீரம் அங்கே உருவாகி கொண்டிருக்கிறது. உன்னை கொண்டு போய் அந்த புதிய சரீரத்தில் வைக்க வேண்டிய நேரம் ஃபார்ம் ஆயிடுச்சுன்னா, பாடி ஃபார்ம் ஆயிடுச்சுன்னா, எப்படி பிள்ளைய வெளியே எடுத்துருவோமோ அதே மாதிரி நமக்குரியது அங்க ஃபார்ம் ஆயிடுச்சுன்னா கர்த்தர் வெளியே எடுத்து கொண்டு போய் அங்க வச்சிருவார்.
அங்கே ஆணும் இல்லை பெண்ணும் இல்லை, கொள்வினை இல்லை கொடுப்பினை இல்லை. அந்த உலகம் வேறொரு உலகம். அதை வாஞ்சிக்கிறோமா? அதனால தான் பவுல் சொல்றாரு, நான் உன்னை பார்த்துட்டேன், அதை நான் வாஞ்சையாய் தொடருகிறேன். உண்மையாய் பரலோகத்தை பார்த்தவன் எவனும் பூமியில் எது மேலையும் ஆசைப்படவே மாட்டான். அவனுக்கு பூமி மேல ஆசை வரவே வராது. ஏன் வராது தெரியுமா? அவன் பார்த்தது இது எல்லாத்த விட இந்த பூமி கிட்டத்தட்ட நம்ம கணக்குக்கு ஜீவன்கள் உருவாகி 6000 வருஷம் ஆயிடுச்சு. நாசமாய் கிடக்கு பூமி. 6000 வருஷமா பூமி எப்படி இருக்குது? நாசமா இருக்கு. இந்த நாசமான பூமியோட கம்பேர் பண்ணீங்கன்னா பரலோகம் லட்சம் கோடி மடங்கு ட்ரில்லியன் மடங்கு பெருசு, அவ்வளோ அழகு. அதை ஒருத்தன் பார்த்துட்டான்னா இது மேல அவனுக்கு ஆசை வரவே வராது. நான் பரலோகத்தை பார்த்தேன், பிதாவை பார்த்தேன், இயேசுவை பார்த்தேன்னு சொல்லிவிட்டு இங்க ஒரு கிரவுண்டு பார்த்தேன், நான் வாங்க வேண்டியது அவசியமாக இருக்கிறது. இந்த கிரவுண்டை நீங்கள் வாங்குவதற்கு ஜெபம் பண்ணுங்கன்னா, இவன் கிரவுண்டை மட்டும்தான் பார்த்தவன், பிதாவை பார்த்தவன் கிடையாது. நான் இயேசுவை பார்த்தவன் கிடையாது. இயேசுவை பார்த்தவனுக்கு இந்த கிரவுண்டு மேல ஆசை வராது. அப்ப கிரவுண்டு தேவையில்லையா? தேவைப்பட்டால் பரல பூமியும் அது நிறைவும் கர்த்தருடையது. நமக்கு 6க்கு 4 ரெடி பண்ணி வச்ச ஆண்டவர் 60க்கு 40 ரெடி பண்ண மாட்டாரா? இன்னைக்கு 6க்கு 4 ரெடியா இருக்குல்ல, 60க்கு 40 கொடுத்துட்டு போறாரு, 600க்கு 400 வேணா கொடுத்துட்டு போறாரு. ஆனால் என்னுடைய பார்வை எதை நோக்கி இருக்கும் தெரியுமா? தேவனை நோக்கி இருக்கும். என்னுடைய வாஞ்சை அதை நோக்கி தான் இருக்கும். அதை தான் நான் வாஞ்சையாய் தொடருகிறேன் என்று எனக்கு ஒன்று நியமிக்கப்பட்டிருக்கிறது. ஏன்? அழிவுள்ளதான இது அழியாமையையும் சாவுக்கு ஏதுவான இது சாவாமையும் தரித்து கொள்ளும். அதை நோக்கித்தான் நான் ஓடிக்கிட்டு இருக்கிறேன். இப்போ யோசிச்சு பாருங்க, நீங்க ஒரு வாடகை வீட்டை இருக்கீங்க. அது வந்து ஒரு நல்ல ஒரு சாதாரண வீடு, சிங்கிள் பெட்ரூம் வீடுன்னு வச்சுக்கோங்க. நீங்க இருக்கீங்க, இங்கே எல்லா வசதியும் இருக்கு சிங்கிள் பெட்ரூம்ல. கணவர் சொல்றார் உங்ககிட்ட வந்து, அம்மா உனக்காக நான் பாண்டிச்சேரிக்கு வெளியே அவுட்டரில் நல்ல 4 கிரவுண்டில் ஒரு வீடு கட்டிகிட்டு இருக்கிறேன், சுற்றி தோட்டம் வச்சிருக்கிறேன், ஸ்விம்மிங் பூல் போட்டிருக்கிறேன், உள்ளுக்குள்ளே எல்லாமே வெளிநாட்டிலேருந்து கொண்டாந்துருக்கிறேன். இந்த அம்மா கேட்கும், எப்போ என்னை கொண்டு போய் கூட்டின்னு போய் காட்டுவீங்க? அவர் சொல்வார், உன் பர்த்டே அன்னைக்கு கட்டி முடிச்சிடுவோம், அதுக்குள்ளே கூட்டிகிட்டு போய் காட்டுறேன். இப்போ உங்களுடைய வாஞ்சையெல்லாம் எது மேலே இருக்கும்? பர்த்டே மேலேயும் அந்த நான் அதை பார்க்கறதுக்கு தானே இருக்கும். எப்போ பர்த்டே வரும், எப்போ அந்த வீட்டை பார்ப்போம். ஏன் என் இருதயம் முழுக்க இப்போ எதுவாயிருச்சே? எனக்கு எங்கள் வீட்டுக்காரர் கட்டிக்கிட்டு இருக்கக்கூடியதான அந்த மாளிகையில் போய் சகல வசதியோட சந்தோஷமாக நிம்மதியாக வாழ்றதுல என் இருதயம் ஆக்குப்பை ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் இங்கே என்ன கொடுத்தாலும் என் இருதயம் விரும்பாது. ஒருத்தர் வந்து சொல்வார், நல்ல வாசலில் அழகாக டெக்கரேட் பண்ணுற ஒரு பல்பு மாட்டணும், 2000 ரூபாய். வேணாம் வேணாம், ஏன்? இன்னும் 3 மாதத்தில் வாங்கிக்கிறேன், அங்கே வீட்டுக்கு நாங்கள் வைக்கிறோம், இந்த வீட்டில் நாங்கள் எதுவும் செய்ய மாட்டோம். ஏன்? இது சும்மா ஒரு 3 மாதம். இதற்கே நாம் இவ்வளவு கான்சியஸாக விருப்பமாக இருப்போமானால் 2000 வருஷமாய் நமக்கு ஒரு வீட்டை கர்த்தர் கட்டி கொண்டிருக்கிறார். நமக்கு ஏத்ததை கட்டி கொண்டிருக்கிறார். நாம் இன்னும் பார்க்கல, நம்ம மணவாளன் தான் கட்டிக்கிட்டு இருக்கிறாரு, காட்டல. ஆனால் அவர் சொல்லிட்டாரு, நீ கரெக்டாக பிறக்கும் போது உன் பர்த்டே அன்னைக்கு அங்கே கொண்டு போய் வச்சிருவேன்ட்டாரு. நீ புதிய ஜீவனை பெற்றுக்கொள்ளும் பொழுது உனக்கு அது கிடைக்கும்னு சொல்லிட்டார். இப்போ நம்முடைய வாஞ்சை எது மேலே இருக்கணும் தெரியுமா? நான் எப்போ போய் அதை பார்ப்பேன்னு தோணிக்கிட்டே இருக்கணும்.
அந்த வாஞ்சை வந்தவனுக்கு இங்கே இருக்கிறது மேலே என்ன வராது, அந்த ஒரு பிடிப்பு வராது. தேவை உண்டு. 3 மாதம் கழிச்சு எங்கள் வீட்டுக்காரர் போகிற வீட்டுக்கு நான் போக போறேன்ட்டு இன்னைக்கு சாப்பிடாம இருப்பீங்களா? அந்த மாதிரி இந்த பூமியில் இருக்கிற வரைக்கும் என்ன தேவையோ அதை தேவன் கொடுத்து கொண்டே இருப்பார். இது எல்லாம் இங்கே நீடு. உங்களுக்கு சொல்கிறேன், இது இங்கே எல்லாமே நீட். நீட்னா தேவை. இங்கே இருக்கிறது எதுவுமே ஆசீர்வாதம் கிடையாது, தேவை. உண்மையான ஆசீர்வாதம் இனி வருகிறதா இருக்கிறது. அதுதான் மெய்யான ஆசீர்வாதம். இப்போ நம்ம அந்த ஆசீர்வாதத்துக்காக பிறந்திருக்கிறோமா? இது யாருக்கு கிடைக்கும்? புதிய ஜீவனுக்கு வந்தால் அந்த பாடி கிடைக்கும். புதிய ஜீவன் வந்தால் தான் அந்த பாடி உருவாகும். ஜீவனே இல்லாமல் பாடி உருவாகி பிரயோஜனம் இல்லைல்ல. அவங்க என்ன சொல்லுவாங்க? ஹார்ட் பீட்டே இல்லைங்க குழந்தைக்கு, பேசாமல் நீங்கள் என்ன பண்ணிருங்க, அதை ரிமூவ் பண்ணிடுறீங்களா? வயிற்றுக்குள்ளே இருந்தால் ரொம்ப மோசம், உங்கள் உடம்பை கெடுத்துரும், ஜீவன் இல்லை. அந்த ஜீவன் வந்தாதான் பாடிக்கு மரியாதை. ஜீவன் வந்துருச்சு, அப்போ தான் ஜீவன் வந்துருச்சே கொடுத்துறீங்களா? இல்லை, அந்த பாடி ஃபுல்ஃபில் ஆகணும். ரெண்டும் ஒன்றா சேர்ந்து ஒரு நாள் அந்த பனிக்கூடத்துலேருந்து வெடித்து வெளியே வரும். அப்பொழுது பார்க்கறதுக்கு அந்த தகப்பனுடைய தாயோடைய சாயல் இருக்கும். அதே மாதிரி தான் நீங்களும் நானும் புதிய ஜீவனையும் புதிய சாயலையும் அடைந்து கிறிஸ்துவுக்குள்ளாக பிறந்து வெளியே வரும்போது அந்த தகப்பனின் சாயல் நமக்குள்ளே காணப்படும். இப்போ நம்ம ஆயத்தமாக இருக்கிறோமா அதுக்கு? இது உங்களுக்குள்ளே வந்திருக்குதா? இன்னும் பழைய சாயல் மேலேயே தான் ஆசை இருக்குதா? இன்னும் அதே தான் வாஞ்சிக்கிறீங்களா? அவரை மாதிரி பணக்காரனாகணும், இவரை மாதிரி கோடீஸ்வரனாகணும், அவரை மாதிரி வீடு கட்டணும், இதே மாதிரி ஒரு கார் வாங்கணும், அதே மாதிரி ஒரு சர்ச்சு கட்டணும், அதே மாதிரி ஒரு கிரவுண்டு வாங்கணும், இதே மாதிரி ஒரு தோட்டம் போடணும், அந்த மாதிரி ஒரு ட்ரெஸ் வாங்கிடணும், சாகறதுக்குள்ள எப்படியாவது சிவப்பு கல் வச்சு ஒரு கம்மல் போட்டுறணும், சாகறதுக்குள்ள ஒரு செல்போன் வாங்கிடணும். இன்னும் உனக்கு பழைய சாயல் இருக்கு. அப்ப இதெல்லாம் ஆசைப்பட வேணாமா? நீ அதினதின் காலத்தில் உங்களுக்கு எல்லாம் நேர்த்தியாய் கொடுக்கப்படும். ஆண்டவர் தந்துட்டு போறாரு. நீங்க குழந்தையா இருக்கும்போது உங்களுக்கு கொடுக்குறவங்களாம் என்ன கவுன் கொடுத்தாங்க, என்ன சட்டை கொடுத்தாங்க? யாராவது கொண்டு வந்து 44 சைஸ் கொடுத்தாங்களா உங்களுக்கு? உங்களை பார்க்க வந்தவங்க யாராவது 44 சட்டை கொடுத்தாங்களா? கொடுக்கல. அவங்களுக்கு தெரியும் தானே, இந்த குழந்தைக்கு இதை போட்டால் சரியாக இருக்கும்னு கொடுத்தாங்க. கொஞ்சம் சின்னதாக இருக்கும், இல்லை கொஞ்சம் பெருசாக இருக்கும், அவ்வளோதான். அப்போது உங்களுக்கு சட்டை கொடுத்த ஆண்டவர் இப்போ நீங்கள் 42 44 சைஸ் போடுறீங்க. இப்போ வரைக்கும் சட்டை கொடுத்துருக்கிறாரா இல்லையா? ஒரு இவ்வளவு கொடுக்க தெரிஞ்ச ஆண்டவருக்கு பரலோகத்திலும் உங்களுக்கு எல்லாவற்றையும் கொடுக்க தெரியும், பூமியிலையும் எல்லாம் கொடுக்க தெரியும். உங்களுக்கு இன்ன தேவை என்பதை உங்கள் பரமபிதா முன்பே அறிந்திருக்கிறார். நான் தைரியமாக நின்று சாட்சி சொல்வேன். இந்த ஊழியத்துக்கு நான் வரும்போது கோலும் கையுமாய் கூட அல்ல, வெறும் கையாய் தான் வந்தேன். வேலையை விட்டுட்டு வரும் பொழுது எனக்கு ஒரு மக இருக்கிறா, வந்தேன். ஆண்டவர் சொன்னார், நீ போ நான் பார்த்துக்கிறேன்னு சொன்னார். திருப்பி திருப்பி ஆண்டவரை கேட்டேன், ஆண்டவரே நான் வாங்குற சம்பளத்தில் பாதியாவது எனக்கு கிடைக்கணுமே, குடும்பத்தை நடத்தணுமே. ஆண்டவர் சொன்னார், நீ போ நான் பார்த்துக்கிறேன். உங்களுக்கு தெரியுமா, 11 மாதம் எனக்கு ஊழியம் கிடையாது.
11 மாதம் எனக்கு ஊழியம் கிடையாது. ஆண்டவர் சொன்னார், நீ போய் ஜெபம் பண்ணுன்னு சொன்னார். ஆனால் 11 மாதம் கர்த்தர் என்னை போஷித்தார். ஆண்டவர் எங்கிட்ட சொன்ன ஒன்றே ஒன்று தான், யாருக்கிட்டையும் கேட்கக்கூடாது, எதுவும் செய்யக்கூடாது, முழங்கால் போட்டு ஜெபம் பண்ணணும், அதை மட்டும் தான் நீ செய்யணும். ஒருத்தர்கிட்ட வாய் திறந்து கேட்டதே கிடையாது, முழங்கால் போட்டு மட்டும் தான் ஜெபம் பண்ணுவோம். ஆனால் கர்த்தர் எல்லாவற்றையும் இந்த 20 ஆண்டு காலம் ஊழியத்தில் நேர்த்தியாய் நடத்தி கொண்டு வருவதற்கு வல்லமை உள்ளவர். நான் வெறும் கையாய் வந்தேன், எனக்கு என்ன தேவையோ அதை கர்த்தர் எனக்கு கொடுத்திருக்கிறார். அதே மாதிரி தான் உங்கள் ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கைக்கு என்ன தேவையோ அதை பரலோகம் கரெக்டாக கொடுக்கும். பக்கத்து வீட்டுக்காரனை பார்த்து ஆசைப்படாதீங்க, அவர் BMWல போகிறாரு, நமக்கும் ஒரு BMW இருந்தால் நல்லா இருக்குமே. ஆண்டவர் சொல்வார், BMW நல்லா இருக்கும், பெட்ரோல் போட முடியுமா உன்னால்? உன்னால் நிம்மதியாக தூங்க முடியுமா? BMW வச்சிருக்கிறவர் அதுக்கேற்ற வீடு வச்சிருக்கிறார், அதுக்கேற்ற மாதிரி பொருளாதாரம் அவர்கிட்ட கரெக்டாக இருக்குது. அவர் கடனில் வாங்குறாரோ எப்படியோ வாங்குறாரோ, ஆனால் உங்களுக்கு எனக்கு பைக் கொடுத்துருக்கிறாரு. ஆனால் நிம்மதியாக தூங்குறோமா இல்லையா? அதினதின் காலத்தில் பரலோகம் தேவைகளை சந்திக்கும். என்ன தேவையோ அதை ஆண்டவர் கொடுப்பார். ஆனால் என்னுடைய தேவை என்ன தெரியுமா? எனக்கொன்று நியமிக்கப்பட்டிருக்கிறது, அதை நான் வாஞ்சையாய் தொடர்கிறேன். அல்லேலூயா. நாம் ஜெபிக்க போகிறோம். உயிர்த்தெழுதலின் சாயலும் உயிர்த்தெழுதலுடைய ஜீவனும் நமக்குள் வர வேண்டும். இது ரெண்டு இருந்தால் தான் கர்த்தர் விரும்புகிறதான புதிய வாழ்க்கை உங்களுக்கு கிடைக்கும். இல்லைன்னா நீங்கள் பழைய மனுஷன்தான், நீங்கள் பழைய காரியத்தை தான் செய்து கொண்டிருப்பீர்கள். நாம் ஜெபம் பண்ண போகிறோம். எழுந்திருக்கலாமா நாம் எல்லாரும்? உங்க பழைய மனுஷன் அடக்கம் பண்ணப்பட்டிருக்கிறானா? இப்போ உங்களுக்குள்ள கிறிஸ்துவின் சாயலோடு கூட புது மனுஷன் இருக்கிறானா? இல்ல நீங்க பிறந்ததுலேருந்து இருக்கிற ஜென்ம சுபாவம் உங்களை விட்டு போகலையா? அதை அட்வான்டேஜா எடுக்காதீங்க. கொஞ்சம் பேர் அதை அட்வான்டேஜா எடுக்கிறாங்க. அது என் கூட பிறந்ததுலேருந்து வந்துச்சு, அது எனக்கு மாறாது, அதுதான் என் குவாலிட்டி, அதான் என் யூனிக்னஸ், அதுதான் என் அடையாளம், நான் இப்படித்தான் எங்க வீட்டில இருந்தே சொல்வாங்க. அப்படின்னா நீ இன்னும் பழைய மனுஷன் சாகாம இருக்கான்னு அர்த்தம். சிலர் கோபத்தை கூட அட்வான்டேஜா பேசுறது. எனக்கு பட்டுன்னு கோபம் வந்துடும், இதை வந்து எங்க வீட்லயே சொல்லுவாங்க அப்படின்னு நீங்க பெருமையா சொல்றீங்கன்னா you are in the wrong position. உங்களுடைய பழைய ஆள் இன்னும் சாகல உள்ள. புதிய ஆள் எப்படி இருப்பான் தெரியுமா? சிலுவையில் அறையப்பட்ட இயேசு அந்த இடத்துல சொல்றாரு, பிதாவே இவர்களுக்கு மன்னிச்சிருங்க. சிலுவையின் முடிவு பரியந்தம் தன்னை தாழ்த்தினார். உங்களுக்குள்ள அந்த உயிர்த்தெழுந்த சாயல் வந்து அது வந்துடும். ரெண்டாவது, உங்களுக்குள்ளே உயிர்த்தெழுந்த அந்த புதிய ஜீவன், நியூ லைஃப். உன் பழைய லைஃப் எதை விரும்பும்? இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லாருடையதான ஃபார்முலா. இத்தனை வயசில் இதை பண்ணணும், இத்தனை வயசில் இப்படி போகணும், ஓடணும், 70 பலத்தின் மிகுதினால் 80 நான் செத்துறணும் அப்படிங்கிறது நீங்கள் பிறக்கும் போதுலேருந்து உங்களுக்கு இருக்கிற ஃபார்முலா. ஆனால் புதிய மனுஷனுக்கு, அந்த புதிய ஜீவனுக்கு அது இல்லை ஃபார்முலா. இத்தனை வயசில் தான் கல்யாணம் ஆகணும்னு அதுக்கு கிடையாது, இதுக்குள்ளே வீடு வாங்கணும்னு அதுக்கு கிடையாது, ஏன்னா அந்த ஜீவனுக்கு முடிவு கிடையாது. நீ 80ல முடிவடைய போறதுனால அதுக்குள்ள எல்லாத்தையும் நீங்க செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க. அப்படி 25க்குள்ள கல்யாணம் பண்ணணும். யோசிச்சு பாருங்க, பைபிள்ல ஈசாக்குக்கு 40 தான் கல்யாணம் ஆச்சு. ஏன்னா அன்னைக்கு உள்ளவங்க சாவறதெல்லாம் 125 150ல, அதனால அவங்க லேட்டாக கல்யாணம் பண்ணாங்க. இப்போ 80க்கு நம்ம கடந்து போகிறதுனால 25 நம்ம ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டோம். இதெல்லாம் நம்ம ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டது அந்தந்த காலத்துக்கு ஏற்ற மாதிரி. 1000 வருஷம் வாழ்ந்தாங்க அன்னைக்கு, 950 வருஷம் நோவா ஆதாம்லாம். அன்னைக்கு அவங்க மெத்தூசலா 180 வயசுல தான் கல்யாணம், குழந்தை பிறகுது அவனுக்கு. ஏன்னா அன்னைக்கு உள்ள காலகட்டத்துக்கு அப்படி. இது மாறும், சேஞ்சஸ். ஏன்னா இந்த மாம்ச ஜீவனுக்குரியதான நீடு அது. ஆனா புதிய ஜீவனுக்கான நீடு அது இல்லை. புதிய ஜீவன் நித்திய ஜீவன். அதுக்கு இன்னென்ன டைம்ல இதை தான் செய்யணும்னே கிடையாது. ஏன்னா அந்த ஜீவன் கிறிஸ்துவினுடையது, அது அவர்கிட்ட இருக்கு, அவர் செய்வாரு. அந்த ஜீவனுக்குரிய தேவை மாம்சத்துக்குரிய தேவை கிடையாது, அது பரலோகத்தின் தேவை, ஹெவன்லி. இந்த இப்போ நீங்க நீடுன்னு சொல்றது எல்லாம் பூமிக்குரியது தான். அது கல்யாணமோ வேலையோ வீடோ எல்லாம் 70 பலத்தின் மீதால் 80ல எல்லாத்தையும் விட்டுட்டு நீங்க போயிடுவீங்க. ஏன்னா இந்த ஜீவனுக்கான தேடுதல் அது, தேவை அது. ஆனா புதிய ஜீவனுக்கான தேடல் பரலோகத்தில் இருக்கு. அதை நீங்க பூமியில இதை தேடுற மாதிரி தேடக்கூடாது, அது வேற. ஆண்டவர்கிட்ட கேளுங்க, ஆண்டவரே அந்த ஜீவனுக்கு என்ன தேவைப்படும்? நியூ லைஃப், அதுக்கு என்ன தேவைப்படும்? இந்த பூமிக்குரிய லைஃபுக்கு மனைவி தேவை, கண்டிப்பா கணவன் தேவை, தனிமையாக இருப்பது நல்லதல்ல. இந்த பூமிக்குரிய லைஃபுக்கு வாழ்றதுக்கு ஏதோ ஒரு இடம் வேணும். பூமிக்குரிய தேவைக்கு ட்ரெஸ் வேணும். பூமிக்குரிய லைஃபுக்கு சாப்பாடு வேணும். இல்லைன்னா லைஃப் போயிடும், செத்து போயிடுவோம். அது இந்த பூமிக்குரிய லைஃப். புதிய லைஃப் ஒன்று வந்திருக்குதுல்ல உள்ள, கிறிஸ்துவுக்குள்ள பிறந்து நம்ம நியூ லைஃப் ஹெவன்லி லைஃப்குள்ள வந்தோம்ல, அதுக்கு என்ன தேவைன்னு பார்க்கணும். அதை தேட ஆரம்பிச்சிட்டீங்க, அதுக்கு பின்னாடி நீங்க போக ஆரம்பிச்சிட்டீங்கன்னா நீங்க பரலோகத்தை நோக்கி பிரயாணம் பண்ண தொடங்கிட்டீங்க. நித்திய ஜீவன் உங்களுக்குள்ளே வர தொடங்கிருச்சுன்னு அர்த்தம். Thank you Jesus. ஒப்பு கொடுப்போமா தேவ சமூகத்தில்? இனி என் தேவை அதுதான் ஆண்டவரே, இனி என் தேவை அதுதான். என் தேவை பூமிக்குரியது அல்ல. இந்த தேவையை நீங்க ரொம்ப ஈஸியாக சந்திச்சிருவீங்க. குருவிகளுக்கே செய்றீங்க, நரிகளுக்கே குழி உண்டு, காலையில் எழும்பி மாலையில் சாகிற புல்லுக்கே செய்றீங்க, எனக்கா செய்ய மாட்டீங்க? இந்த பூமிக்குரியதை எனக்கெல்லாம் சந்திச்சிருவீங்க. என் தேவை இது அல்ல, என் தேவை வேறு. நான் வாஞ்சையாய் அதை தொடருகிறேன். எனக்கொன்று நியமிக்கப்பட்டிருக்கிறது. இனி நான் அல்ல, கிறிஸ்துவே என்னில் வாழுகிறார்.
Praise you Jesus. ஒப்பு கொடுப்போமா? அந்த புதிய ஜீவனுக்குள்ளே நாம பிரவேசிப்போமா? அதை விரும்புவோமா? அதை வாஞ்சிப்போமா? அதை நோக்கி ஓடுவோமா? இனி என் தேவை என்ன எல்லாம் அதுதான்ப்பா. ஒப்பு கொடுப்போம் தேவ சமூகத்தில். உமோடு கூடு ஞானஸ்நானத்தில் அடக்கம் பண்ணப்பட்ட நாங்கள் உமோடு கூட உயிர்த்தெழுதலின் சாயலையும் அடைய கர்த்தர் எங்களுக்கு கிருபை பாராட்டுங்க. உம்முடைய சாயலாகவும் உம்முடைய ஜீவனுக்குள்ளாயும் நாங்கள் இருக்க எங்களுக்கு தாங்கப்பா. மகிமையுள்ள கரத்தில் எங்களை தாழ்த்துகிறோம். அத்தனை பேரும் நித்திய ஜீவனை சுதந்திரிக்கிற சபையாக, பழைய ஜீவனோட குறைவுள்ள ஜீவனோடு கூட ஒருத்தரும் இராதபடி அத்தனை பேரும் நித்திய ஜீவனுக்குள் பிரவேசிக்க கிருபை பாராட்டும். கிருபையுள்ள கரத்தில் எங்களை தாழ்த்துகிறோம். நீங்க பேசுங்க, நீங்க இடைபடுங்க. எங்கள் ஆண்டவர் இயேசுவின் நாமத்தில் பிதாவே.